வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்னைக்கு நேற்று இரவு நடந்த சம்பவங்கள் நிறைய பேச போகிறோம். அதே போல் ஓட்டிங்கில் இருக்கிற சில நிகழ்வுகள், முதலிடத்தை நோக்கி ராணவ் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சௌந்தர்யாவை வீழ்த்துவாரா இன்னைக்கோ இல்லை நாளைக்குள்ள அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வருது. இன்னும் ஒரு ஆறு சதவீத வாக்குகளை பெற வேண்டும் ராணவ். ஸோ ராணவுக்கு ஸ்லைட்டாக அது இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்குது. Soundarya வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. இப்போ இந்த ஆறு சதவீதம் வந்து ஒரு நாள், இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட இல்லை, டுவெல் ஹவர்ஸ் இருக்குது. இன்னும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்னே வச்சுக்கோங்க, நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இன்னைக்கு காலைல ஆறு மணி, நாளைக்கு காலைல ஆறு மணி வரைக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து ராணவ் வந்து முதலிடத்தை பிடிப்பாரா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அது என்னை பொறுத்த வரைக்கும் ராணவ் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது தான். வந்த வைல்ட் கார்ட்லேயே இப்போ ராணவ் வந்து லீடிங்ல இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ ஓட்டிங்ல என்ன ஸ்டேட்டஸ் இருக்கு, official voting and unofficial voting அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ வாக்குகள் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, ராணவ் என்னதான் சாதிச்சாரு, எதுக்காகப்பா ஓட்டு போட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்குமே ஒரு சந்தேகத்தை கலப்பும். ஸோ அந்த சந்தேகம் எனக்கும் வந்துச்சு. அதனால நேற்று காலையிலே கூட நான் ஒரு ஓட்டிங் ரிசல்ட் போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது தன்னுடைய பயணத்தை கிட்டத்தட்ட பத்தாவது இடத்துல துவங்கிய ராணவ் கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறி ஆறாவது இடம் வந்தார். ஆறாவது இடத்துல கொஞ்சம் நேரம் நின்னார். அஞ்சாவது, நாலாவது, இவர் தீபக் இறக்கி மூணாவது போனார். Jeffry இறக்கி ரெண்டாவதுக்கும் போயிட்டார். என்னப்பா அது இப்படியே போயிட்டு படிப்படியா போயிட்டே இருந்தா என்ன ஆகும், சௌந்தர்யாவே வீழ்த்திடுவாரா அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு தான் போயிருக்காரு. பட் ஒரு ஸ்ட்ராங் பிளேயரை வீழ்த்துறது அப்படிங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. அதுல Jeffry, Deepak, Ranjith, Tharshika, Sathya எல்லாரையும் வீழ்த்திட்டு மேலே போயிட்டார். பட் சௌந்தர்யாவுக்கும் அவருக்கும் இப்போ டஃப் ஃபைட்ல வந்து நிற்கிது ஓட்டிங். அது அடுத்த வாரம் வேற மாதிரி மாறலாம், நமக்கு தெரியாது. அடுத்த வாரம் ராணுவ எப்படி விளையாடுவாரு, அவர் இந்த ஃபேன் பேஸ் அப்படியே கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஆனாலும் அவர் விளையாடுற விதம் வந்து மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சதுங்க. பட் இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராணவ் அவர்களுக்கான எதிர்காலம் இப்போ இந்த அறுபது நாள் இருக்கு, இன்னும் அறுபத்தஞ்சு நாள் இருக்கு. இந்த அறுபத்தஞ்சு நாள் எப்படி போக போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் வின்னர் ஆவாரா இல்லையாங்கிறது தெரியும். பட் எனக்கு வந்து ஏழாவது வாரம் ஒரு நாள் ஒரு வாரம் முழுக்க கொடுங்க, நான் அவரை அனலைஸ் பண்ணிடுறேன். ஏன்னா வந்து ஒரு ரெண்டு வாரம் தான் ஆச்சு இல்லையா, இன்னும் ஒரு வாரம் அவரை பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ யார் வின்னர் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கு மேலே யாராவது வந்தால் அவங்க வின்னர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பட் ராணவ் டாப் ஃபைவ்க்குள்ள கண்டிப்பாக வந்துடுவார். ஆனால் வின்னராக அவரால் ஜொலிக்க முடியுமா, கண்டென்ட் கொடுப்பாரா அந்த அளவுக்கு அப்படிங்கிற அனலைசேஷன் வந்து நம்ம அடுத்த வாரத்தில் பண்ணிடலாம் நினைக்கிறேன். ஜென்ரலாக ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு நான் மூணு வாரம் எடுத்துப்பேன். இப்போ கிட்டத்தட்ட ஏழு வாரம் ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு சொல்லவே இல்லையடான்னு கேட்குறீங்களா? இந்த குழப்பம் தான் காரணம். என்னன்னா நாலாவது வாரம் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் இல்லைன்னா நான் அந்த திங்கக்கிழமையே நான் சொல்லியிருப்பேன்.
ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, டாப் சிக்ஸ் சிலர் சொல்லியிருக்கோம். MuthuKumaran, Soundarya, Vishal, Deepak, Jeffry, இப்போ ராணவ் அண்ட் Jacquline. ஏழு பேர் இருக்காங்க டஃப்பான கண்டஸ்டன்ஸ். இந்த ஏழு பேர்ல யார் அந்த அஞ்சு பேர் வர போறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகத்தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல பெண்கள் அணியில யாரெல்லாம் டஃப்பாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு வேற யாரையுமே தோணலைங்க. மஞ்சரி வரலாம், பட் மஞ்சரி டாப் டென்னுக்குள்ள வேணா வரலாமே தவிர டாப் இதுல வருவாங்களான்னு தெரியாது. இப்படி நீங்க ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் எடுத்துட்டீங்கன்னா இந்த பக்கம் MuthuKumaran, விஷால், தீபக், Jeffry, ராணவ், இந்த அஞ்சு பேர் தான் எடுக்க முடியும். இப்போ கேர்ள்ஸ்ல Soundarya, Jacquline, இதுக்கப்புறம் வரமாட்டேங்குது, Tharshika, ஆனந்தி, பவித்ரா, இது தவிர வேற தாண்டி யாராவது வருவாங்களா வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ இந்த பத்து பேர்ல இப்ப மஞ்சரி உள்ள வருவாங்க, ஆனந்தி தூக்கிட்டு மஞ்சரி உள்ள வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ஓட்டிங் வரணும், ஓட்டிங் வர மாட்டேங்குது. அதை வச்சுதான் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ மஞ்சரி ஆனந்தி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இந்த டாப் டென்ல மற்றவங்க யார் உள்ள வர போறாங்க, ஆறு பேர் டஃப் ஃபைட், அது கடைசி வாரம் ஆறு வாரம் யார் உள்ள இருக்க போறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு இப்போ வரைக்கும். பட் இது மாறலாம், எப்படி வேணா மாறலாம் இல்லையா? சரி பார்ப்போம். ஸோ நம்ம official voting and unofficial voting பார்ப்போம். அதுக்கப்புறம் சில தகவல்களை சொல்லிட்டு நம்ம முடிச்சிடலாம். அஃபீஷியல் ஓட்டிங், அன்அஃபிஷியல் ஓட்டிங் இப்போ வரைக்கும் இருபத்தி இருபது புள்ளி எட்டு மூணு பர்சன்டேஜில் Soundarya எழுபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கி முதலிடத்துல இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூவாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று முன்னிலையில் இருக்காங்க. ராணவ் ரெண்டாவது இடம், பதினாலு புள்ளி மூணு நாலு பர்சன்டேஜ், ஐம்பத்தோராயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு ஓட்டு வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காரு. Jeffry மூணாவது இடம், பன்னெண்டு புள்ளி ஒன்பது ஒன்று பர்சன்டேஜ், நாற்பத்தாறாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஓட்டு வாங்கி மூணாவது இடத்துல இருக்காரு. தீபக் பத்து புள்ளி அஞ்சு ஒன்பது பர்சன்டேஜ், முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி பதினேழு ஓட்டு வாங்கி நாலாவது இடத்துல இருக்காரு. Jacquline ஒன்பது புள்ளி ஏழு ரெண்டு பர்சன்டேஜ், முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு ஓட்டு வாங்கி ஐந்தாவது இடத்துல இருக்காங்க. Jacquline இந்த அஞ்சு பேர்ல பாத்தீங்கன்னா ஜாக்குலினுக்கு நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஆனா அதுக்கு ஓட்டு இருக்க மாட்டேங்குது. ஸோ அவங்க Jacquline மீதான நம்ப நம்பகத்தன்மை வந்து இதுக்கு மேல அதிகரிக்குமா, ஓட்டு வருமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. பட் Jacquline வந்து கோவப்படுறாங்க, அழறாங்க, பேசுறாங்க. பட் ஆனா அது வந்து இரிட்டேட்டா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்றாங்களோ மக்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குங்க. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படிங்கிறது நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நிச்சயமா அதை பத்தி பேசுவோம். ஸோ ஆறாம் இடத்துல Ranjith ஏழு புள்ளி மூணு ஒன்பது பர்சன்டேஜ், இருபத்தாறாயிரத்தி முந்நூத்தி எண்பத்தி ஏழு ஓட்டு. Ranjith அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பெருசா டாப் டென்லயே வருவாராங்கிற சந்தேகம் எனக்கு இருக்குங்க. என்ன காரணமா ஓட்டிங் இருக்கு, பட் ஓட்டிங்ல இருந்தாலுமே டாப் டென்னுக்குள்ள வர்றதுக்கான சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது.
அந்த கடைசி மூணு வாரம் இருக்கு இல்லையா, அதுதான் டாப் டென். அந்த கடைசி மூணு வாரத்துக்குள்ள நுழைஞ்சா நல்லா இருக்கும். பட் Ranjith வருவாருன்னு தான் நினைக்கிறேன். பட் பார்க்கலாம். Sathya ஆறு புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்டேஜ், இருபத்தோராயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு. ஸோ ஒன்பதாவது பத்தாவது பதினோராவது வாரத்தில் டஃப் கண்டஸ்டன்ஸ் போவாங்க. ஸோ அந்த லிஸ்ட்ல Sathya இருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. Tharshika அஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது பர்சன்டேஜ், இருபதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு ஓட்டு வாங்கி எட்டாவது இடத்துல இருக்காங்க. Sachana ஒன்பதாயிரம் மூணு புள்ளி ஒன்று ஒன்று பர்சன்டேஜ், பதினோராயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு ஓட்டு Sachana. பட் Sachana வந்து ஒரு நல்ல கண்டஸ்டன்ட் நான் நினைச்சேன். முதல் வாரம் ரீஎன்ட்ரி கொடுக்கும்போது இல்லை இந்த பொண்ணு கண்டிப்பாக ஒரு பத்து வாரம் பதினோரு வாரம் இருப்பாங்க, பட் டாப் ஃபைவ்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாமோன்னு சந்தேகப்பட்டேன். பட் அதெல்லாம் சுக்கு நூறாக்கி தான் எப்படா வெளியில போவோங்கிற மாதிரி தான் இருக்காங்க. பட் கண்டென்ட் அப்படிங்கிறது வந்து பெருசாக அவங்கள்ட்ட இல்லை. அவங்களோட உண்மை முகம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வருது. பெண்கள்கிட்ட போய் பேசுறாங்க, ஆண்கள்கிட்ட போய் வேற மாதிரி பேசுறாங்க. ஸோ மாத்தி மாத்தி பேசுறதுனால Sachana மீதான நம்பிக்கை குறைஞ்சிருச்சு. ஸோ அடுத்த ஓரிரு வாரங்கள்ல வெளில போயிடுவாங்கிற மாதிரி தான் இருக்கு. எஸ் சிவகுமார் பத்தாவது இடத்துல இருக்கார், ரெண்டு புள்ளி அஞ்சு நாலு பர்சன்டேஜ், ஒன்பதாயிரத்தி அறுபது ஓட்டு வாங்கியிருக்காரு. சிவகுமார் ஒரு டஃப் கண்டஸ்டன்ட் இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பண்றாரு நான் இல்லைன்னு சொல்ல, பட் அவருக்குமே இரண்டு மூன்று வாரங்கள்ல வெளில போற வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. வர்ஷினி வர்ஷினி ரெண்டு புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜ், எட்டாயிரத்தி அறுநூறு ஓட்டு. ஸோ இவங்களும் இன்னும் சில வாரங்கள் தான் தாங்குவாங்கிற மாதிரி தான் இருக்கு. மஞ்சரி ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு கண்டஸ்டன்ட்னு எனக்கு தோணுச்சு. ஆனால் ரெண்டு புள்ளி ரெண்டு ஒன்பது பர்சன்டேஜ் இருக்காங்க, எட்டாயிரத்தி நூத்தி எண்பது ஓட்டுல இருக்காங்க. மஞ்சரி பன்னிரெண்டாவது இடம். இப்போ ஒருவேளை இந்த வாரம் டபுள் எலெக்ஷன்னா மஞ்சரியை தூக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா ரியா வர்ஷினியை தூக்கலான்னு இருக்கலாம், திங்க் பண்ணுவாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பதிமூணாயிரத்துல ரியா கண்டிப்பா வெளில போயிடுவாங்க இந்த வாரம், ஏழாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ரெண்டு ஓட்டு. பட் அதை தவிர டபுள் எலெக்ஷன்னா வர்ஷினி ரியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம், அல்லது மஞ்சரி வர்ஷினி சாரி மஞ்சரி ரியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஒருவேளை சிங்கிள் எலெக்ஷனா ரியாவை மட்டும் வெளியே அனுப்புறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகமாகவே இருக்கு. ஸோ இதுதான் அன்அஃபிஷியல் ஓட்டிங் பேட்டர்ன். ஸோ ஆறு சதவீத வாக்குகள் இருக்கு உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள, ஆறரை பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். அந்த ஆறரை பர்சன்டேஜை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல பெறுவாரா ராணவ் அப்படின்னு பொறுத்து இருந்தா பார்க்கணும். ஏன்னா இதுல பெரிய அளவுல ஒரு திங்கிங் இருக்கு. ஓட்டிங்ல ராணவ் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சு ஒரு குரூப் இருக்காங்க. அதெல்லாம் எல்லாமே முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் யார் ஃபேன்ஸோ ஆனா ஓட்டு போடுறாங்க அவருக்கு அப்படிங்கிறது தான். ஓகே, அஃபிஷியல் ஓட்டிங்லேயே நம்ம வந்து அப்படியே பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். அஃபிஷியல் ஓட்டிங் பார்த்துடலாமா? ஓகே, அஃபிஷியல் ஓட்டிங்ல ஒரு பெரிய மாற்றம் எதுவும் இல்லை, இதே மாதிரி தான் இருக்கு. Soundarya முதல் இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல Jacquline இருக்காங்க, மூணாவது இடத்துல Jeffry, நாலாவது இடத்துல Deepak, அஞ்சாவது இடத்துல Tharshika, ஆறாவது இடத்துல ராணவ். ராணவ் வந்து இங்க வந்து ஆறாவது இடத்துல இருக்காரு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாவது இடத்துல Ranjith, எட்டாவது இடத்துல Sachana, ஒன்பதாவது இடத்துல Sathya, பத்தாம் இடம் மஞ்சரி, பதினோராம் இடம் சிவகுமார், பன்னிரெண்டாம் இடம் வர்ஷினி, பதி பதிமூன்றாவது இடம் ரியா. ஸோ ரியா வர்ஷினி போக வாய்ப்பு இருக்கு, அல்லது சிவகுமார் ரியா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அஃபீஷியல் ஓட்டிங் சொல்லுது. ஏன்னா சிவகுமார் கொஞ்சம் டல்லா இருக்காரு. ஸோ அவரு போறதுக்கும் வாய்ப்பு, பதினஞ்சு நாள் இருந்திருக்காரு. ஸோ அது போதும்னு நினைச்சு அவர் வெளியில் அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். ரியா சிவகுமார், ரியா வர்ஷினி, ஆர் ரியா மஞ்சரி, இந்த மாதிரி எந்த ரெண்டு பேர் வேணாலும் போகலாம். பட் சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னா ரியா மட்டும்தான் சாய்ஸாக இருக்கக்கூடும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஓட்டிங் அடிப்படையில் இது மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்கக்கூடிய ஒரு இடமாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone.